உடைந்த கிளாஸ் கிரிக்கெட் வரலாற்றில் 150 மீட்டர் சிக்ஸர் அடித்து மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க நம்ம டூபே என்றே சொல்லலாம். கண்ணாடி கிளாஸ்லாம் சதறி விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு வேற லெவல் சம்பவம் செய்கை பண்ணியிருக்காருங்க டூபே. 6 பந்தில் ஜிம்பாப்வே கேமை முடிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி வின் பண்ணியிருக்காங்க டீம் இந்தியா. இந்தியா அண்ட் ஜிம்பாப்வே மூன்றாவது T20 match பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடைபெற உள்ளது. அதே ஹரார் வென்யூவில் தான், ஓகேவா. இந்த நிலையில் வந்துட்டு இந்த தொடர் முடிஞ்ச உடனே டேரக்டாக வந்துட்டு ஜூலை 27 ஸ்ரீலங்காவோட 3 T20 and 3 ODI மோதுறாங்க. முதல் ODI format தனி டீம், T20 format தனி டீம், அந்த மாதிரி தான் ஃபார்முலா இருந்தது. ஆனால் அந்த ஸ்ரீலங்காவுக்கு எதிராக ரோஹித் சர்மா, பும்ரா அண்டு இன்னொருத்தர் யாருங்க விராட் கோலி மூவருக்குமே ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் இவங்களும் விளையாட வாய்ப்பு இருக்குங்க. தொடர்ந்து அதாவது இளம் பிளேயர்கள் இப்போ தான் வந்திருக்கிறதுனால, ஏன்னா 50 ஓவர் வேர்ல்டு கப் இருக்குது, நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு சாம்பியன் ட்ரோஃபி இருக்குது, அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா 2026 T20 world cup இருக்குது. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் தொடர்ந்து பயிற்சி ஆட்டமும் நடந்துகிட்டு இருக்கு. இளம் பிளேயர்கள் வந்துட்டு மேம்படுத்த இந்த வார்ம் அப் மேட்ச் உதவுங்க. ஏன்னா கிரிக்கெட்டே நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, பிசிஐ கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால இவங்க வைக்கிறதா சட்டம் என்று சொல்லலாம். மேலும் ஒரு செம்ம குட் நியூஸ் என்னன்னா, shivam dube, ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் இவங்க அனைவருமே ஜிம்பாப்வே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். ஜிம்பாப்வே விசிட் ஆயிட்டாங்க. இவங்க தான் அடுத்த 3 T20 போட்டிகளையுமே விளையாட போறாங்க என்று சொல்லலாம். சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும், சிலருக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் டூபேவுக்கு டேரக்டா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நான்காவது T20 match பயிற்சி ஆட்டத்தில் பிளே பண்ணாருங்க. நான்காவது T20 மேட்ச்னு கணக்கில் எடுத்துக்கிறாதீங்க, பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, ஓகேவா. இளம் பிளேயர்களை மேம்படுத்த 6 பந்தில் வந்துட்டு தூசி தட்டி விட்டார் என்று சொல்லலாம் ஜிம்பாப்வேவை. இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ருத்துவும் அபிஷேக் சர்மாவும் ஒரு டீசென்டான கேமியோ பண்ணாங்க. 13 பந்தில் 50 அண்டு ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா 25 பந்தில் 51 ரன் அடிச்சிருந்தாரு. இவங்க அவுட் ஆன பிறகு அண்ட் டேரக்டாக பார்த்தீங்கன்னா டூபே களமிறங்கினாங்க. டூபே அண்ட் சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்க. டூபே வந்த 6 பந்தில் அந்த முஸ்ராபானி இருக்கார் இல்லையா, அவரோட ஒரே ஓவரில் அவர் தாங்க ஜிம்பாப்வேலேயே வந்துட்டு நம்பர் 1 பவுலர், ஓகேவா. பட் அவர்லாம் கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. 6 பந்தில் 6 சிக்ஸர், ஹாட்ரிக் சிக்ஸர் பறக்க விட்டார் என்று சொல்லலாம். பால் பேட்டில் படுறதெல்லாம் தெரிக்குதுங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா 9 பந்தில் 50 கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. 22 பந்தில் பார்த்தீங்கன்னா 99 ரன் அடிச்சிருக்காரு. சாதத்தை வந்துட்டு ஒரு ரன்ல மிஸ் பண்ணியிருக்காருங்க. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 20 ஓவரில் 320. அவங்களுக்கு கையும் வரல காலும் வரல. 320 ரன் அடித்தாலே எந்த டீமாக இருந்தாலும் போகாதாங்க. அடுத்து சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. 122 ரன் தான் அவங்க அடிக்க முடிஞ்சது. மிக பிரம்மாண்ட ரன் வித்தியாசத்தில் வந்துட்டு டீம் இந்தியா அசால்ட்டா அச்சி போங்கடா நாயலா அப்படின்னு வின் பண்ணிட்டாங்க என்று சொல்லாங்க. இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் என்ன குட் நியூஸ்னா, சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் அண்ட் டூபே பக்காவான ஃபார்ம்ல இருக்காரு. 22 பந்தில் 99 ரன் வீசினது மட்டுமல்லாமல் 6 பந்தில் 6 சிக்ஸர் வீசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. ஏறத்தாழ இந்த 6 பந்திலேயே அவங்களோட மூமெண்ட் எல்லாமே போயிருச்சுங்க ஜிம்பாப்வே பவுலர்ஸ். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கையே வரல, குண்டாங்கூரா போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். முதல் முறையா 20 ஓவர் ஃபார்மெட்ல 320 ரன் அடிச்சும் இந்தியா ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க இந்திய டீம் இளம்படை. அவ்வளோதாங்க. அதாவது ஜிம்பாப்வே வெறுத்துட்டாங்கன்னு வைங்களேன், கிரிக்கெட்டையே வெறுக்க வச்சிட்டாங்க என்றே சொல்லலாம் நம்ம இந்திய டீம் இளம் பேட்ஸ்மேன்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் நாளைக்கு மேட்ச்சில் இன்னொரு குட் நியூஸ்னா நம்ம டூபே பிளேயிங் லெவலில் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.